Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரித்தானியாவை இணைக்க உருவாகும் புதிய சட்டம் மூலம். ஈரானில் தொடர் போராட்டம், 36 பேர் உயிரிழப்பு. வெனிசுலாவுக்கு உடனடி தேர்தல் கிடையாது. இங்கிலாந்து விமான தளங்களில் வந்திறங்கிய அமெரிக்க போர் விமானங்கள். வெனிசுலா அமெரிக்கா மோதல், ஆசியாவிற்கான எண்ணெய் சந்தையை விரிவுபடுத்தும் கனடா. ரஃபா எல்லைக்கு நேரில் சென்ற ஏஞ்சலினா ஜோலி காசாவுக்குள் உதவிகளை அனுமதிக்க வலியுறுத்தல். ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை ஏவி மிரளவிட்ட வடகொரியா. தாய்வான் F-16 போர் விமானம் விபத்து. லெபனானில் 2 ஹிஸ்புல்லா வீரர்கள் உயிரிழப்பு. இஸ்ரேலுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கை. சிரியாவுக்குள் மீண்டும் வெடித்த மோதல். தொடர்வன விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரித்தானியாவை மீளவும் இணைப்பதற்கு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் புதிய சட்டம் ஒன்றை தயாரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்துடன் இங்கிலாந்தை இணைப்பதற்கு அமைச்சர்களுக்கு போதுமான அதிகாரங்கள் வழங்கப்படும் என கூறப்படுகிறது. பிரெக்சிட் மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக முன்வைக்கப்படும் இந்த சட்டம் மூலம் உணவு தரநிலைகள், விலங்கு நலன் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற சில விதிகளில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சட்ட விதிகளுக்கேற்ப பிரித்தானிய அரசாங்கத்தை மாற்றும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது என டைனமிக் அலைன்மெண்ட் என அழைக்கின்றார்கள். இதன்படி மின்சாரம் மற்றும் கார்பன் சந்தைகளை சீரமைப்பதற்கான ஒப்பந்தங்கள், தாவர மற்றும் விலங்கு தர நிலைகள் போன்ற ஐரோப்பிய ஒன்றியத்துடன் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த அமைச்சர்கள் புதிய அதிகாரங்களை பயன்படுத்தலாம் என புரிந்து கொள்ளப்படுகிறது. இங்கிலாந்து உணவு உற்பத்தியாளர்கள் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய விதிகளை பெரும்பாலும் பின்பற்றி வருவதால் புதிய சட்டம் மூலம் சிறிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும் என சில அமைச்சர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் ஒற்றை சந்தைக்கு ஏற்றுமதி செய்ய விரும்பும் சப்ளையர்களுக்கு இது விலை உயர்ந்த மற்றும் நேரத்தை எடுத்துக்கொள்ளும் ஆவணங்களை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. எவ்வாறாயினும் கன்சர்வேட்டிவ் மற்றும் சீர்திருத்த இங்கிலாந்து எம்பிக்கள் இருவரும் இந்த திட்டங்களை எதிர்ப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஈரானில் இடம்பெற்று வரும் தொடர் போராட்டங்கள் காரணமாக இதுவரை 36 பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் 34 பொதுமக்களும் 2 பாதுகாப்பு படையினரும் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியால் தூண்டப்பட்டு 31 மாகாணங்களில் இடம்பெற்று வரும் குறித்த போராட்டங்களால் இதுவரை 60 பேர் வரையில் படுகாயமடைந்துள்ளதாகவும் 2076 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரியாலின் பெறுமதி 40% சரிந்துள்ளதை தொடர்ந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாகவே தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவுக்கு உடனடி தேர்தல் கிடையாது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அடுத்த 30 நாட்களுக்குள் வெனிசுலாவில் தேர்தல் நடத்த வாய்ப்பில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெனிசுலா சட்டப்படி ஜனாதிபதி பதவி காலியானால் 30 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த சட்ட விதியை ட்ரம்ப் நிராகரித்துள்ளார். முதலில் வெனிசுலாவை சரி செய்ய வேண்டும். சிதைந்துள்ள அந்நாட்டின் பொருளாதாரத்தை பழைய நிலைக்கு கொண்டுவர கால அவகாசம் தேவை. அந்நாட்டில் நிலவும் சூழலில் குறுகிய காலத்துக்குள் தேர்தலை நடத்த சாத்தியமற்றது. மேலும் தற்போது மக்கள் வாக்களிக்கக்கூடிய நிலையில் நாடு இல்லை. ஆகையால் அடுத்த 30 நாட்களுக்குள் வெனிசுலாவின் தேர்தல் நடத்த வாய்ப்பில்லை. அந்நாட்டின் தற்போதைய நிலையை அமெரிக்காவே கவனித்துக் கொள்ளும். இடைக்கால ஜனாதிபதி டெல்சி ரோட்ரிக்ஸ் அமெரிக்க அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு அளித்து வருகிறார். இவ்வாறு அவர் கூறினார். இதேவேளை வெனிசுலா விவகாரங்களை கவனிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் இராணுவ அமைச்சர் பீட்டர் ஹெக்செத் ஆகியோர் அடங்கிய உயர்மட்ட குழுவை ட்ரம்ப் நியமித்துள்ளார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச அளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து விமான தளங்களில் 10க்கும் மேற்பட்ட அமெரிக்காவின் பெரிய C-70 ரக போர் விமானங்கள் வந்திறங்கியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ஐரோப்பிய பகுதி வழியே வான்பரப்பில் அமெரிக்க விமானங்கள் செல்ல ஏதுவாக இந்த தளம் அமைந்துள்ளது. கடைசியாக இந்த படைத்தளத்தில் இதுபோன்று அதிக அளவில் C-70 ரக விமானங்கள் வந்திறங்கிய போது ஈரானுக்கு எதிரான 12 நாள் போர் நடந்தது. ஈரானின் அணு உலைகளை அமெரிக்க விமானங்கள் கடுமையாக தாக்கின என்பது கவனிக்கத்தக்கது. இந்த விமானங்கள் ஒருவேளை கடந்த வாரம் மதுரோவை கைது செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட விமானங்கள் என்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. ஆனால் ஈரான் தலைவர் அலி கமேனியை இலக்காக கொண்டே இவை வந்துள்ளன என யூகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் ஈரானை அமெரிக்கா தாக்கக்கூடும் என்று பார்க்கப்படுகிறது. ஈரான் நாட்டில் அதிகரித்து வரும் பணவீக்கம், அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டம் தீவிரமடைந்து உள்ளது. அமைதியாக போராடும் போராட்டக்காரர்களை வழக்கம் போல் ஈரான் சுட்டுக் கொன்றால் அவர்களை மீட்பதற்காக அமெரிக்கா முன்வரும் என்றும், நாங்கள் துப்பாக்கி ஏந்தி போருக்கு செல்ல தயாராக இருக்கின்றோம் என்றும் ட்ரம்ப் ஏற்கனவே ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இவ்வாறு போர் விமானங்கள் களமிறங்கியுள்ளன.
இந்த நிலையில் இவ்வாறான அமெரிக்காவின் பதிலடி தாக்குதல்கள் ஈரான் மீது தொடுத்தால் ஈரானின் அதி உச்ச தலைவர் அலிகமேனி அவர்கள் அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கைகளை நேற்று முன்தினம் பிறப்பித்திருந்தார். அந்த வகையில் மீண்டும் அமெரிக்க மேற்குலக நாடுகள் எங்கள் மேல் கை வைத்தால் அவர்களுக்கு பதிலான ஒரு தாக்குதல் பலமானதாகவும் வலிமையானதாகவும் எங்களுடைய ஏவுகணைகள் இலக்கை வைத்து தாக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் மோதல் நிலை ஏற்படும் வாய்ப்பிருப்பதாக உளவியல் ரீதியான தகவல்கள் வெளிவந்துள்ளன. ஆசியாவிற்கான எண்ணெய் சந்தையை விரிவுபடுத்த கனடா பணியாற்றி வருவதாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அதன்படி பசிபிக் கடற்கரைக்கு செல்லும் எண்ணெய் குழாய் திட்டத்திற்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்குமாறு பிரதமர் கார்னிக்கு எழுதிய கடிதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பெய்ரே பொய்லிவ்ரே வலியுறுத்தியுள்ளார். உக்ரைன் தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்காக பாரிஸில் தங்கியிருந்த கார்னியிடம் வெனிசுலாவின் எண்ணெய் துறையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர விரும்புவது தொடர்பாகவும் ஆனால் பிசி கடற்கரைக்கான குழாய் திட்டத்தின் அவசியம் குறித்தும் கேட்கப்பட்டது. ஆல்பர்டா அரசாங்கத்துடன் மேற்கொள்ளப்பட்ட விரிவான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக புதிய எண்ணெய் குழாய் திட்டம் மற்றும் சந்தை விரிவாக்கம் ஆகியவற்றால் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக கனேடிய பிரதமர் கார்னி பதிலளித்துள்ளார். வெனிசுலாவில் நடக்கும் நிகழ்வுகள் பசிபிக் கடற்கரைக்கான புதிய எண்ணெய் குழாய் திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுவதாகவும் ஆல்பர்டா மாகாண முதல்வர் டேனியல் ஸ்மித் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்துக்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க மாகாண அரசு தயாராகி வருவதாகவும் மத்திய அரசாங்கம் இதில் அவசரமாக செயல்படும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசா பகுதியில் தொடரும் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க பிரபல ஹாலிவுட் நடிகை ஆஞ்சலினா ஜோலி ராஃபேலுக்கு பகுதிக்கு நேரில் சென்றுள்ளார். காசாவில் தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் அங்கு செல்லும் உதவிகளை இஸ்ரேல் தடுத்து வருகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் காசாவுக்கு நிவாரணம் வழங்கி வந்த 37 குழுக்களுக்கு இஸ்ரேல் தடை விதித்தது. எல்லையில் ஆயிரக்கணக்கான லோரிகள் உணவு மற்றும் மருந்துகளுடன் காத்து கொண்டிருக்கும் நிலையில் அவை காசாவுக்குள் செல்வதில் தடை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஐநாவின் அகதிகள் தூதராக நீண்ட காலம் பணியாற்றிய ஆஞ்சலினா ஜோலி ராஃபாயிலுக்கு நேரில் சென்று அங்குள்ள அகதிகள் முகாம்களை பார்வையிட்டார். இதுகுறித்து பேசிய ஏஞ்சலினா, இங்கு நடப்பது மனிதாபிமானத்திற்கு எதிரானது. பசியாலும் போரினாலும் வாடும் குழந்தைகளுக்கு உடனடியாக உதவி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கிடையே ஆஸ்கார் விருது வென்ற ஸ்பெயினைச் சேர்ந்த புகழ்பெற்ற நடிகர் ஜேவியர் பார்டெம் உதவிகளை தடுப்பது என்பது பொதுமக்கள் மீதான நேரடி தாக்குதல். இது போர்க்குற்றத்துக்கு சமமானது. போரை விட பசியினால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது ஒரு நாகரிக சமூகத்தின் மிகப்பெரிய தோல்வி என்று இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஒளியைப் போல் 5 மடங்குக்கு மேலான வேகத்தில் பாயக்கூடிய ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதித்து பார்த்துள்ளதாக வடகொரியா அறிவித்துள்ளது. இதுகுறித்து வடகொரியா அரசுக்கு சொந்தமான KCNA செய்தி நிறுவனம் கூறியதாவது, புதிய வகை இடைத்தர ஹைபர்சோனிக் ஏவுகணையின் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்த ஏவுகணை அதிநவீன ஹைபர்சோனிக் ஆயுதம் கொண்டது. அதிபர் கிம் ஜாங் உன் சோதனையை நேரில் சென்று பார்வையிட்டார். இது நாட்டின் பாதுகாப்பு திறனை மேலும் பலப்படுத்தியுள்ளது. ஹைபர்சோனிக் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் வடகொரியா தொடர்ந்து முன்னேற்றம் காட்டி வருகிறது. இவை ரேடார் கண்காணிப்பிலிருந்து தப்பக்கூடியவை என்றும் இலக்கை குறிவைத்து தாக்கக்கூடியவை என்றும் அமெரிக்காவின் முக்கிய இலக்குகளை குறிபார்த்து தாக்கும் வல்லமை திறன் கொண்டது என்றும் கூறப்படுகிறது. அத்துடன் மூன்றாம் உலகப் போருக்கு அமெரிக்கா தயாரானால் வடகொரியா தாக்குதலை நடத்தும் என்றும் வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெனிசுலா மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் வடகொரியா இவ்வாறு அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை பிறப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செவ்வாய்க்கிழமை மாலை தீவின் கிழக்கு கடற்கரையில் தாய்வானிய F-16 போர் விமானம் விபத்துக்குள்ளானது. இதனால் விமானியை தேடும் மற்றும் மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அன்டோலோ ஏஜென்சி படி F-16 வழக்கமான பயிற்சி பணியில் ஈடுபட்டிருந்ததாகவும் கேப்டன் கசின் என அடையாளம் காணப்பட்ட விமானி கியூவாலியன் கவுண்டியில் விமானத்திலிருந்து வெளியேறியதாக நம்பப்படுகிறது என்றும் விமானப்படை தெரிவித்துள்ளது. விமானியை கண்டுபிடிப்பதிலும் விபத்துக்கான காரணத்தை கண்டறிவதிலும் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுமாறு தாய்வான் தலைவர் வில்லியம் லாய் கிங்டே அனைத்து தொடர்புடைய நிறுவனங்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளதாக அமெரிக்க சமூக ஊடக தளமான பேஸ்புக்கில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் F-16 போர் விமானமே இவ்வாறு தேடுதல் நடவடிக்கையின் போது விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை தேடும் மீட்பு பணி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு லெபனானில் உள்ள ஹிர்பெட் செல் மாவட்டத்தில் நடந்த தாக்குதலில் லெபனான் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்த இருவரை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இஸ்ரேலிய ராணுவம் நாட்டின் தெற்கு லெபனான் ஹிஸ்புல்லாவின் 2 உறுப்பினர்களை கொன்றதாக கூறி ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையின்படி இந்த உறுப்பினர்கள் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா ராணுவ உட்கட்டமைப்பை மீண்டும் கட்டி வந்தனர். தெற்கு லெபனானில் உள்ள கிர்பெட் செல் மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு தாக்குதல் நடத்தியதாகவும் இதன் விளைவாக 2 ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. இருவரில் ஒருவர் ஒரு பொறியியலாளர் என்றும் ஹிஸ்புல்லாவின் ராணுவ உட்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளுக்கு தலைமை தாங்குவதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறியது.
இஸ்ரேலிய இராணுவம் வெட்கமின்றி அதன் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறி வருகின்றதாகவும் லெபனான் பிரதேசங்கள் மீதான அத்துமீறிய தாக்குதல்களை தொடர்ந்து வருவதாகவும் இந்த ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் நடவடிக்கை டெல் அவிவ் மற்றும் லெபனானுடனான ஒப்பந்தத்தின் தெளிவான மீறல் என்றும் கூறப்பட்டுள்ளது. லெபனானுக்கும் இஸ்ரேலிய ஆட்சிக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானதிலிருந்து ஆட்சியின் இராணுவம் ஆயிரக்கணக்கான முறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. லெபனானின் பல்வேறு பகுதிகள் மீது வான், ஏவுகணை மற்றும் தரைவழி தாக்குதல்களை நடத்தி தெற்கு லெபனானின் சில பகுதிகளையும் ஆக்கிரமித்துள்ளது. சிரியாவில் உள்ள உள்ளூர் ஊடகங்கள் திங்களன்று அலெப்போவில் தன்னைத்தானே ஜனாதிபதியாக அறிவித்துக் கொண்ட ஜோலானி தலைமையிலான HTS தலைமையிலான ஆட்சிக்கும் சிரிய ஜனநாயக படைகளுக்கும் இடையே கடுமையான ஆயுத மோதல்கள் நடந்ததாக கூறப்பட்டுள்ளது. அலெப்போ நகரின் கிழக்கில் அமெரிக்க துருப்புக்களின் ஆதரவுடன் கூடிய SDF மற்றும் HTS தலைமையிலான அரசாங்க படைகளுக்கிடையே கடுமையான சண்டை மீண்டும் தொடங்கியதாக சிரியாவில் உள்ள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. HTS ஆட்சியின் படைகள் ஷேக் மக்சூத் மாவட்டத்தில் செல் தாக்குதலை தொடங்கியதாகவும் அந்த மாவட்டத்தில் குர்தீஸ் தலைமையிலான SDF படைகள் எதிர்கொண்டதாகவும் SDF தெரிவித்துள்ளது. அலெப்போவில் உள்ள காஸ்டினோ மாவட்டத்தின் புறநகர் பகுதியில் SDF நடத்திய தாக்குதல்களின் போது ஜோலானி ஆட்சியின் ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் மேலும் 3 பேர் காயமடைந்ததாகவும் சிரியா செய்தி சேனலின் உள்ளூர் நிருபர் தெரிவித்துள்ளார். அலெப்போவில் SDF drone தாக்குதலின் போது ஒரு சிப்பாய் கொல்லப்பட்டதாகவும் 4 பேர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் டமாஸ்கருடன் இணைந்த குழுக்கள் பொதுமக்கள் நிறைந்த டெய்ர் ஹப்பரை குறிவைத்ததாகவும் SDF படைகள் தெரிவித்துள்ளன. மீண்டும் சிரியாவில் இந்த உள்ளூர் மோதல்கள் வெடித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.